பாகிஸ்தானின் ஒவ்வொரு பகுதியையும் துல்லியமாக தாக்கும் வல்லமை பிரம்மோஸ் ஏவுகணைக்கு உண்டு என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் உள்ள பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் மையத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் பிரிவு பிரம்மோஸ் ஏவுகணைகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று நாட்டுக்கு அர்ப்பணித்தார். லக்னோவில் உள்ள இந்த மையத்தில் சக்தி வாய்ந்த பிரம்மோஸ் ஏவுகணைகள் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. நிகழ்ச்சியில் பேசிய ராஜ்நாத் சிங், பிரம்மோஸ் ஏவுகணை மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களின் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தொலைதூரத்தில் உள்ள இலக்குகளை அதிவேகத்தில் சென்று தாக்கவல்லது என்றும் தெரிவித்தார். பிரம்மோஸ் ஏவுகணைகளின் வல்லமையை பற்றி எடுத்துக் கூற வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவை ஏற்கனவே சிந்தூர் ஆபரேஷன் நடவடிக்கையின் போது நிரூபிக்கப்பட்டுவிட்டன என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அப்போது குறிப்பிட்டார். தீபாவளி பண்டிகை நாளை கொண்டாடப்படவிருக்கும் சூழ்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியாவில் உள்ள சரயு நதிக்கரையில் மகா தீபாராதனை நிகழ்ச்சி கோலாகலத்துடன் நடைபெற்றது. ஆராதனை நிகழ்ச்சியை முன்னிட்டு அயோத்தியாவில் ஆன்மீகம், கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியமிக்க நிகழ்ச்சிகள், யாத்திரைகள் நடைபெற்றன. சோபா யாத்திரா என்றழைக்கப்படும் இதனை முன்னிட்டு பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கலைஞர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த ஆண்டு இந்த தீப ஆராதனை நிகழ்ச்சியும் உலக சாதனை புத்தகமான கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஒரே நேரத்தில் 26 லட்சம் தீபங்கள் ஒளியேற்றப்பட்டன. இந்த தீப ஆராதனையில் 2100 ஓதுவார்கள் கலந்து கொண்டு வேதங்களை ஓதினர். மாலையில் சரயு நதிக்கரையில் நடைபெற்ற மகா தீப ஆராதனை நிகழ்ச்சியில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கலந்து கொண்டு தீப ஆராதனை செய்து வழிபட்டார். ஆயிரக்கணக்கானோர் சரயு நதிக்கரையில் தீபங்களை ஏற்றி வழிபாடு நடத்தினர். பின்னர் சரயு நதிக்கரையில் பிரம்மாண்ட லேசர் ஒளியின் பின்னணியில் ராம்லீலா நிகழ்ச்சி நடைபெற்றது. தீப ஆராதனையை முன்னிட்டு 1100 சுதேசி ட்ரோன்கள் உதவியுடன் வானத்தில் ராமாயண காட்சிகள் அரங்கேற்றப்பட்டன. தீப ஆராதனை நிகழ்ச்சியை முன்னிட்டு அயோத்தியில் சரயு நதிக்கரை முழுவதும் ஒளிவெள்ளமாக காட்சியளித்தது. கவுஹாத்தியில் நடைபெற்ற உலக ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். நேற்று நடந்த பெண்கள் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் தாய்லாந்தின் அன்யாபட் பிக்சிட் பிரீசக்கிடம் 7-15, 12-15 என்ற நேர் செட் கணக்கில் போராடி தோல்வியை தழுவினார். எனினும் அரையிறுதிப் போட்டியில் சீனாவின் லியூ சியாவை 15-11, 15-9 என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய தன்வி சர்மா தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாலும் இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்து வெள்ளிப்பதக்கம் வென்றார். வியட்நாமில் நடைபெற்ற 25வது ஆசிய படகு சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இந்திய அணி 3 தங்கம், 5 வெள்ளி மற்றும் 2 வெண்கலப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளது. மகளிர் இலகு காக்ஸ்லெஸ் பிரிவு போட்டியில் இந்திய வீராங்கனைகள் குர்பானி கவுர், தில்ஜோத் கவுர் இணை 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய மகளிர் அணிக்கு பதக்கத்தை வென்று வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றியது. முன்னதாக ஆடவர் பிரிவில் இந்திய வீரர்கள் குல்வீந்தர் சிங், நவ்தீப் சிங், சத்னாம் சிங் மற்றும் ஜாகிர் கான் ஆகியோர் தங்கப்பதக்கத்தை வென்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தனர். இந்த தொடரில் இந்திய அணி மொத்தம் 3 தங்கம், 5 வெள்ளி மற்றும் 2 வெண்கல பதக்கங்களுடன் சாதனை படைத்துள்ளது.
13வது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் இந்திய அணிக்கு எதிரான இன்றைய ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி 289 ரன் என்ற இலக்கை நிர்ணயித்துள்ளது. இந்தூரில் நடைபெறும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பேட் செய்ய களமிறங்கியது. நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களில் அந்த அணி 8 விக்கெட் இழப்பிற்கு 288 ரன்களை குவித்தது. அந்த அணியினை சேர்ந்த ஹீத்தர் நைட் சிறப்பாக விளையாடி 109 ரன்களை குவித்தார். அடுத்து 289 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்திய மகளிர் அணி களமிறங்கியுள்ளது. மழையால் பாதிக்கப்பட்ட பெர்த் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியை 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணி வீழ்த்தியது. ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணி 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடி வருகிறது. பெர்த்தில் நடைபெற்ற முதல் போட்டியில் இந்திய அணி களமிறங்கிய போது மழை குறுக்கிட்டது. இதனால் 26 ஓவர்களாக போட்டி குறைக்கப்பட்டது. இந்த 26 ஓவர்களில் இந்திய அணி 9 விக்கெட் இழப்பிற்கு 136 ரன் எடுத்தது. இதைத் தொடர்ந்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணிக்கு DLS முறைப்படி 131 ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இந்த இலக்கை ஆஸ்திரேலிய அணி 3 விக்கெட் இழப்பிற்கு 21 ஓவர்களில் எட்டி இந்திய அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது.